கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற 29ஆம் தேதி அன்று சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. அதிலே கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த திருக்கணிதப்படி எப்படி இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள்? நுணுக்கமான புத்தியை உடையவர்கள், ஜோதிட நுட்பம் தெரிந்து எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவர்கள், பிறருக்கு ஆலோசனை வழங்கி வழி நடத்தக்கூடியவர்கள், மற்றவர்களை வழி நடத்துவதற்காகவே பிறந்தவர்கள், அவ்வளவு நுணுக்கமான நுண்ணறிவு உள்ளவர். அப்படிப்பட்டவர்கள். அதிலே அந்த கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதம், சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். 29/3/2025 அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாறுகிறார். மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரை 2.5 ஆண்டு காலத்திற்கு இந்த ராசியிலே சஞ்சாரம் செய்து அருளாசி வழங்குவார். மீன ராசியில் இருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையால் dhanusu ராசியையும் பார்க்கின்றார். கன்னிய ராசிக்கு உள்ளவர்களுடைய இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வெள்ளை மனம் கொண்டு எளிதில் யாரையும் எதிலும் நம்பிவிடும் பழக்கமுடைய கன்னியா ராசி அன்பர்களே, அடுத்தவர்களுக்கு செய்யும் உபதேசத்தில் பாதி அளவாது நீங்கள் அதை கடைபிடியுங்கள். உங்களுக்கு பொதுவாக புத்தி கூர்மையுள்ள மதி நுட்பம் மிகுந்த வாழ்க்கை துணை அமைந்திருக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம்.
இதுவரையில் உங்களது ரண ருண ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஆறாவது இடத்திலிருந்து சனி நடத்தி வந்தது ஏராளமான நன்மையை கொடுக்கின்ற பகுதியாக இது சனி பகவானுக்கு அமைந்துள்ளதால் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இன்னல்களும் வந்தாலும் கூட சமாளிக்கின்ற திறமைகளை கொடுத்து வழி நடத்திய சனி பகவான் இப்பொழுது தன்னுடைய பார்வை பலம், அதாவது கலஸ்திரஸ்தானத்திற்கு செல்கின்றார். மூன்றாம் பார்வை என்பதை பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ராசியையும், 10ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தையும் பார்க்கின்றார். உங்களுடைய பலாபலன்கள் இந்த காலகட்டத்திலே எப்படி இருக்க போகிறது? உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகம் உண்டாகும். பிறரின் முகபாவன்களை கண்டே அவர்களின் மனதை அறிந்து கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக பெரியோர்களுடைய ஆசியை பெறுவீர்கள். சமுதாயத்தில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். அதே நேரம் இக்கட்டான சூழ்நிலைகளில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையை காக்கவும் வேகத்துடன் வேகத்துடன் கூட்டிக் கொண்டால் உங்கள் செயல் அனைத்தும் திட்டமிட்டபடி குறிக்கோள்களை எட்டும். ஏமாற்றத்திலிருந்து தப்பிப்பீர்கள். புதிய முதலீடுகளில் ஈடுபட்டு வரும் காலத்தை வளமாக்கிக் கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களில் திடீரென்று பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை தானாகவே தீரும். தீயவர்கள் உங்களை விட்டு தாமாகவே விலகிவிடும் அதிசயம் நிகழும். அதே நேரம் இளைய சகோதரர்கள் உறவிலே சில சலசலப்புகள் ஏற்படும். ஆனால் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவற்றை சமாளிப்பீர்கள். சிலர் தற்பொழுது வசிக்கும் வீட்டிலிருந்து பெரிய வீட்டிற்கு குடிபோவார். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக தொழில் நடத்துகின்றவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அதிக முதலீடுகளை செய்வீர்கள். இதனால் வருமானம் குவியும். உங்கள் புகழும் கௌரவமும் உயரும். இதனால் வரை தேவையற்ற வீண் பழி சுமந்த சிலர் அவற்றிலிருந்து விடுபடுவார். உங்கள் முயற்சிகள் பல மடங்காக உயர்ந்து அதற்கேற்ற வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். திட்டமிட்ட செயல்கள் துரிதமாய் நடக்கும். குடும்பத்தில் அரங்கேறும் சுப நிகழ்ச்சிகளால் சந்தோஷம் அடைவீர்கள். உங்கள் பேச்சிலே அவ்வப்பொழுது ஆணவம் தலை தூக்கலாம். கவனத்துடன் அதை தவிர்த்துக் கொள்ளும். உங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்கள் அடுத்த ஒரு நல்ல முறையிலே புரிந்து கொள்வார்கள். புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடி வரும். வருமானம் நல்ல முறையில் வந்தாலும் சிலருக்கு குறுக்கு வழியில் செல்ல மனம் நினைக்கும். எனவே மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நேர் வழியில் செல்லவும். இதன் மூலம் பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். கன்னிய ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனதிலே புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்திலே பொலிவு உண்டாகும். சிலர் நெடு நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை பெறுவார். மேலும் அலுவலக ரீதியான பயணங்கள் நன்மைகள் உண்டாகும். உங்களின் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வீர்கள். மேலிடத்தில் நம்பிக்கைக்கு உரிய விளங்குவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வாடிக்கையாளர்களுடன் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வருமானம் சிறப்பாகவே தொடரும். அதே சமயம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். புதிய முதலீடுகள் நன்றாக சிந்தித்த பிறகே ஈடுபடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெயரும் புகழும் வளரும். புதிய பதவிகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பயணங்களால் நன்மை உண்டாகும். உங்களின் கடமைகளை சுறுசுறுப்புடன் செய்வீர்கள். தொண்டர்களின் ஆதரவுடன் பதவிகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆயினும் எவரையும் பகைத்துக் கொள்ளாமல் உங்கள் வேலைகளில் மட்டும் கவனமாய் இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? புகழும் பாராட்டும் கிடைப்பதிலே சற்று தாமதம் ஏற்படும். சக கலைஞர்களும் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொள்வீர்கள். சில நிறுவனங்களால் முந்தைய காலகட்டத்திலே நேரிட்ட மன வருத்தங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு உழைப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். ரசிகர்களை அரவணைத்து செல்வீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண் மணிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர் உங்களை அணுகி பயன்பெறுவார்கள். சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீர்கள். ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலம் பெறுவீர்கள். மற்றபடி அனைவரும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு குழப்பங்களை தவிர்க்கவும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவ மணிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கையிலும் விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர்கள். அதே நேரம் நண்பர்களுடன் எச்சரிக்கையாய் நடந்து கொள்ள வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? வீண் செலவுகள் ஏற்படும். வாகனம் மூலம் செலவு உண்டாகலாம். பயண சுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர் கூடுதல் செலவை சந்திக்க நேரிடும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? தேவையான பண உதவி கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சித்திரை 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகள் நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழும். எதில் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி தேவையில்லாத வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மேல் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாக பார்த்தால் வாடிக்கையாளர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் தேவையில்லாத சர்ச்சைகள், விவாதங்கள், அர்த்தமில்லாத சண்டைகள் எல்லாம் வரும். அதை பொறுத்து இறை பக்தியோடு இந்த காலகட்டத்தை கவனத்துடன் நீங்கள் கடத்தினால் அதனால் உறவு முறைகள், பணம் கொடுக்கல் வாங்கல், மேலும் பலவிதமான உறவு நிலைகளில் இருந்து இயங்குபவர்களுக்கு பாதிப்புகள் வரக்கூடாது என்றால் பொறுமையாகவும் நிதானத்துடனும் சாந்த தன்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் மனதிலே உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 1-30 வயது உடையவர்கள் நேரம் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசனம் செய்து அதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த சிவனையும் நீங்கள் தரிசனம் செய்து அவருடைய உத்தரவு பெற்று வரும்பொழுது பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். மத்தியம வயதிலே இருப்பவர்கள், 30 வயதிலிருந்து 60 வயதுக்கு உள்ளானவர்கள் கண்டிப்பாக ஒரு முறை நேரம் கிடைக்கும் பொழுது திருக்கொள்ளிக்காடு சென்று அவரை வணங்கி செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்து சாந்த நிலையை எட்டலாம். அதனால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் கிடைக்கும். வயோதிகர்கள், 60 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை குச்சனூர் என்று அழைக்கப்படுகின்ற தேனி மாவட்டத்திலே உள்ள சுயம்பு சனி பகவானை சந்தித்து அவரிடம் பிரார்த்தனை வைத்து வரத்தை பெற்று வர உங்கள் உடல் நலம், உறவு முறைகள், பொருளாதார முறைகள் இவை அனைத்தும் நல்ல முறையிலே இயங்கும். இதுவரை நீங்கள் கேட்ட அனைத்து பலன்களும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலே சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு நீங்கள் அதிகபட்ச நன்மையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலனை கேட்டு அதனுடைய பலாபலனையும் நீங்கள் பெறலாம். ராசி பலன், மாத பலன், தினப்பலன், பெயர்ச்சி பலன் அனைத்தும் இந்த பகுதியிலே வழங்குகின்ற காரணத்தால் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கவே எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.